வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இதே வாழ்த்துக்களை தொடர்ந்து நாம் பல்வேறு வாழ்த்துக்களை இந்த தமிழர் திருநாள் முடிவடைந்ததற்கு பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொல்ல காத்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த காத்திருப்பு, நடக்க போவது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் நடந்த பொதுக்குழு கூட்டத்துல பனையூர் அலுவலகம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பின்பாக ஒரு சில தினங்கள்ல பனையூர் அலுவலகத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இளைஞரணி மற்றும் மகளிரணின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல்வேறு சந்திப்பு நிகழ்ச்சிகள் அங்கே நடந்த வண்ணம் இருக்கிறன. இந்த பனையூர் அலுவலகம் குறித்து, பனையூர் அலுவலகத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை தினந்தோறும் காட்சிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பொங்கலுக்கு பின்பா வாழ்த்துன்னு சொன்னோமே, எதற்காக, ஏன் அப்படிங்கிறது இங்க பெருமளவுல அவசியமா இருக்குது. அதற்கான கால தருணமே நமக்கு தற்போது கிட்டி இருக்கிறது. என்னன்னா, பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு நிகழ்வுகள் பொங்கலுக்கு பின்பாக நடக்கவிருக்கிறதா தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நாம் பிந்தைய காணொலிகளிலேயே பல விடயங்கள் சொல்லியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த மாதம் என்பது மிக முக்கியமான மாதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நகர்வுல பார்க்கப்படுகிறது. 21ஆம் தேதிக்கு மேலாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தம்முடைய சந்திப்பை முழுமையா தொடங்க இருக்கிறார். முன்பெல்லாம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திக்கணும்னா டி நகர் ஆபீஸ்ல போயிட்டு நம்ம சந்திப்போம். அதுவும் அவருடைய உதவியாளர்கள்ட்ட பேசிட்டு தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்டிகுலரான ஒரு குறிப்பிட்ட டேட்ல போயிட்டு சந்திப்போம். கொஞ்சம் சிரமமா தான் இருந்தது. வெளிப்படையா சொல்லணும்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எல்லோருமே சந்திப்பது அப்படிங்கிறது பெரும் சிரமமா இருந்தது. பலருமே வந்து மனதுக்குள்ளேயே சில வருத்தங்கள்லாம் வச்சிருந்தாங்க. என்னடா போயிட்டு தலைவரை பார்க்க முடியலையே, தலைவரை இலகுவா அணுக முடியலையே, ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கான அந்த சூழலை முழுமையாக நிவர்த்தி அடைய செய்யும் விதமாக தான் தற்போதைய செயல்பாடுகள் என்பது தொடங்கி இருக்கிறது. என்னன்னா, பனையூர் அலுவலகத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய உதவியாளர்களை நேரடியா அங்க அமர வைத்திருக்கிறாங்க. எப்போ வேண்டும்னாலும், எந்த நேரத்துல வேண்டும்னாலும், எந்த நேரம்னா அது நள்ளிரவு அந்த மாதிரி கிடையாது, காலையில 9 மணில இருந்து ஈவினிங் வரைக்குமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை மிக இலகுவா அவரோட உட்கார்ந்து பேசி பல்வேறு விடயங்கள் குறித்து பேசுவதற்கும் விவாதிப்பதற்கும் நிறைய விடயங்களை கலந்துரையாடுவதற்குமான வாய்ப்புகள் என்பது இந்த பொங்கலுக்கு பின்பா அமையவிருக்கிறது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்போதுமே பனையூர் அலுவலகத்துல அமர இருக்கிறாங்க. இரண்டாவது என்ன அப்படின்னாக்க, கட்சியில பல்வேறு மிக முக்கிய மாற்றங்கள் நடக்கவிருக்கிறது. குறிப்பா சொல்லும் அப்படின்னாக்க மாவட்ட செயலாளருடைய மாற்றம், இது குறித்து முன்னாடியே சொல்லியிருப்போம். இன்னும் ஒரு முறை தெளிவுக்காக சொல்கிறோம். மாவட்ட செயலாளருடைய மாற்றம் என்பது முழுவீச்சில் நடக்கவிருக்கிறது. எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் சரியா செயல்படலையோ, எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் சும்மா வெறுமனே பேருக்கு மட்டும் பொறுப்பு வாங்கி வச்சுக்கிட்டு பெரியதளவுல இல்லாம இணையத்துல மட்டுமே ரெண்டு போஸ்டர் போட்டுட்டு இதுதான் அரசியல்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்களோ, எந்தெந்த மாவட்ட செயலர்கள் லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் டிஎம்கே கூடிய தேர்தல் நேரத்துல ஒரு பணப்பட்டுவாடாவை பெற்றுக்கொண்டு எதுவுமே செய்யாம இருப்பது போன்ற ஒரு சூழல்ல இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாமே முற்றிலுமாக மாற்றி அமைப்பதற்கான லிஸ்ட் அப்படிங்கிறது பனையூர்ல தயாரா இருக்குது. அவர்களுக்கு பதிலாக பல இளைஞர்களை, துடிப்பு மிக்க செயல்பாட்டாளர்களை அந்த பணியில அமர்த்தவிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க மே மாதம் வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு நடக்கவிருப்பதாக மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த மாநாடு எங்கே நடத்தலாம், எப்போது நடத்தலாம், எப்போது அப்படின்றது தெரியும், எங்கே எந்த இடம், அதற்கான அனுமதி, அதற்கான பாதுகாப்பு, அதற்கான பிரத்யேக வேலைப்பாடுகள் எல்லாமே தொடங்குவதற்காக பிப்ரவரி மாதத்திலிருந்து அந்த பணிகளையுமே தொடங்கவிருக்கிறாங்களாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மிக முக்கியமானதுதான் 2026 தேர்தல். இந்த 2026 தேர்தலில் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்துணை சட்டமன்ற தொகுதி மற்றும் இன்னும் கூடுதலான சட்டமன்ற தொகுதியோடு மொத்தமாக 70 சட்டமன்ற தொகுதிகளுக்கு குறிவைத்து இந்த 70 சட்டமன்ற தொகுதிகள்ல எந்தெந்த தொகுதிகள்லாம் வந்து நமக்கு பிளஸ்ஸா இருக்குது, எந்தெந்த தொகுதிகள்லாம் மைனஸா இருக்குது, மைனஸா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, பிளஸ்ஸா இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த வாக்கை எப்படி தக்க வைக்கிறது, எந்த இடத்துல நமக்கு வாக்கு வராது அப்படிங்கிற சூழல் இருக்குதோ அந்த இடத்துல அந்த வாக்கை பெறுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன, அடுத்தடுத்த செயல்பாடுகள் நாம எப்படி கொண்டு போகணும், யாரு கூட இன்னும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குனா 26 தேர்தல் சிறப்பா இருக்கும், தொண்டர்களுடைய மனநிலை என்ன, மற்றவர்களுடைய மனநிலை என்ன, தொண்டர்கள் மத்தியில ஏதாவது கசப்பான உணர்வுகள் இருக்கிறதா, அதை வந்து நிவர்த்தி பண்ணணும், அதை நீக்கணும், அது பரிபூரணமா வந்து மாத்தணும் அப்படின்னாக்கா அதற்கான வழி என்னன்னு சொல்லிட்டு பல்வேறு நிகழ்வுகள் என்பது நடக்கவிருக்கிறது. அதற்காக தேதியை குறித்து அதற்கான பணியையுமே தொடங்கியிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதற்காக தான் காணொலியினுடைய தொடக்கத்திலேயே தமிழர் திருநாளை முன்னிட்டு நாம் பாமகவிற்கு பல்வேறு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் சொல்வோம் என்று கூறின இந்த நிகழ்வுகள் எல்லாமே எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி பெருமளவுல புத்துணர்ச்சி பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு ஊடக பேரவை அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. ஊடக பேரவையினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்த கட்ட செயல்பாடுகள், துரிதமான அவர்களுடைய பங்களிப்பு எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தும் வகையிலும் மிக துரிதப்படுத்தும் வகையிலும் அடுத்தடுத்த பணிகள் தயாராக இருக்கிறது. பொங்கலுக்கு பின்பாக புதியதோர் பாமகவை காண்போம். தலைவரை இலகுவாக காணக்கூடிய அந்த தருணத்திற்கு எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய இலக்கை அடைய தலைவர் அவர்களுடைய பெருமளவிலான யுக்திகளை நாம் அவரின் வழியிலே கடைபிடித்து ஐயா அவர்களுடைய லட்சியத்தை இந்த மண்ணிலே நிறைவேற்றும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி.